வணக்கம். செட்டித்தெரு மாரியம்மன் கோயிலோட சம்பந்தப்பட்டவங்களோட இவ்வளோ நாள் பேசியிருந்தோம். இன்னைக்கு அந்த கோயில் வீட்டிலேயே பிறந்து அங்கேயே வளர்ந்த திருமதி பிரேமா அவர்களோட பேசலாம். வணக்கம்.
வணக்கம். அந்த அங்கே நான் செட்டித்தெருவில் தான் எங்கள் தாத்தா தாத்தா காலத்துலேருந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. பின்ன எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நாங்களாம் அங்கே தான் பிறந்தோம், அதே வீட்டில் தான் பிறந்தோம். கிட்டத்தட்ட எனக்கு ஐம்பத்தாறு வயசாயாச்சு. அப்போ எனக்கு நாற்பத்தாறு வயசுலேருந்து எல்லா விவரமும் உண்டு. சின்ன ஒரு கோவிலாக இருந்துச்சு, மண்ணு கோவில் தான், ரெண்டு பீடம் இருந்துச்சு அங்கே. பின்ன கிரவுண்டு மாதிரி இருக்கும், நல்லா காடு மாதிரி. நாங்கள் எல்லாம் விளையாடுவோம், அங்கே போய் எல்லாம் பண்ணுவோம். பின்ன வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பூஜை வரும், மாரியம்மன் பேச்சியம்மனுக்கு பூஜை வரும். பூஜை வரும்போது அந்த மூணு நாள் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க எல்லாரும். அப்போது கோயம்புத்தூர், குனியம்புத்தூர் இப்படி எல்லாம் அங்கே ஆள்களெல்லாம் வந்து இவங்க எங்கள் சொந்தக்காரங்க தான் எல்லாருமே எல்லாம் வந்து எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு போவாங்க. எங்கள் மாமா, அதான் வெளிச்சப்பாடு மாணிக்கம் வில்லேஜனுங்க மாமா, பின்ன ஆறுமுகம் மாமா, எங்கள் எங்கள் இப்போ என் கணவரோட அப்பா மாமா எல்லாரும் வந்து எல்லாம் வந்து நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு போவாங்க. நாங்களும் எல்லாம் அங்கே தான் எல்லாருமே இந்த கோவில் வீட்டில் இருக்கிறனால எங்ககிட்ட இந்த நாங்கள் அதுக்குன்னு சாமிக்கு கொடுப்போம். அதை அப்படியே பேங்க்ல எல்லாம் அவங்க இது பண்ணி வச்சுட்டு அந்த வருஷத்துக்கு ஒருக்க எடுப்பாங்க. பின்ன எங்கள் மாமா தான் பூஜையெல்லாம் பண்ணது அந்த கோவிலில். அவர் இருக்கிற வரை அங்கேயே அவர் தான் எல்லாம் பண்ணது. நாங்களும் எல்லாம் போய் எல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். ரெண்டு வேளை பூஜை, காலையிலையும் சாயந்தரம் பூஜை. நல்லா நீட்டாக ஆடி மாதம் அந்த முப்பது நாள் பூஜை வைப்பாங்க. ஒவ்வொரு மூணு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க எல்லாம் செய்வாங்க. எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. பின்ன அதை எங்கள் இப்போ எல்லாம் சொந்தக்காரங்க தான் எல்லாம் வந்து சரி இப்படியே இருக்குதே இந்த அம்மன், அதனால் இந்த அம்மனுக்கு ஒரு இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த அவன் தாத்தா பெரியப்பா அப்படியே அப்பா அம்மாவோட எல்லா ஆளுகள்லாம் வந்து அது கோவிலுக்கு பண்ணினாங்க. அந்த மண்ணோடதெல்லாம் இடிச்சிட்டு ஒரு கோவிலாக இது பண்ணி கேட்டெல்லாம் அந்த கிரில்ஸ் எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி நல்லா உண்டியில் பணம் போடுற மாதிரி எல்லாம் வச்சு கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. அவங்கெல்லாம் இப்போ இல்லைங்க, எல்லாம் இறந்துட்டாங்க. பின்ன கொஞ்சம் கொஞ்சம் அனுப்போம், பின்னையும் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் வந்தாச்சு. இதான பின்ன பின்ன எல்லாம் கொஞ்சம் டார்ச் மாதிரி பில்டிங் எல்லாம் எடுத்தாங்க. பின்ன வந்து கேட்டு இதெல்லாம் போட்டாங்க. பின்ன அப்படியே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா எல்லாம் வருஷ வருஷத்துக்கு இந்த மாதம் பௌர்ணமி பூஜை, பின்ன அமாவாசை பூஜை எல்லாம் வரும்போது எங்களையெல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க. சொல்லும்போது எங்களால் முடிஞ்சு நாங்கள் அதெல்லாம் அந்த இதில் போட்டு விடுவோம். பின்ன நானெல்லாம் எல்லாம் போவேன். போய் நான் எங்கள் வீட்டுக்கு போகும்போது அங்கே போய் சாமி கும்பிடாம நான் வரமாட்டேன். இப்போ நான் போகிறதானே இன்றைக்கி நைட்டாக சொல்லிடுவேன் தம்பியை கூப்பிட்டு, இப்படி நாங்கள் வர்றோம், இன்றைக்கி எங்கள் பூஜை வச்சுருங்கோ அப்படின்னு சொல்லுவேன். நான் எல்லாம் ரெடி பண்ணிடுவான். பின்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்து நான் எது நினச்சிட்டு அங்கே போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்று மனசார உட்காந்துக்குவேன். உட்காந்து நான் சாமியை வேண்டுவேன், எனக்கு இப்படி இப்படி இருக்குன்னா நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் நாங்கள். கும்பிடுவேன், இப்படி இருக்குது இப்படி இருக்குது, எனக்கு இதெல்லாம் நீ தான் எல்லாம் நின்று இது பண்ணி கொடுக்கணும் எல்லாம் கும்பிடுவேன். சரி, அதே மாதிரி எனக்கு போய் பின்ன அப்படியே ஒரே முட்டை அப்படி இது பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ரெடியாகி நான் நின்று நான் கொஞ்சம் நேரம் நான் வேண்டி மனசார சங்கடப்பட்டு வந்தாலும் எனக்கு எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்கு. இத்தனை நேரம் வேற எனக்கு பண்ணிட்டு உண்டு. ஆனால் அந்த அம்மனுக்கு நான் பண்ணுற அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த அம்மனுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போவுமே எதுனாலுமே நான் போய் சொன்னாங்கன்னா போய் இது பண்ணிட்டு வந்துடுவேன். ஏன்னா நான் எப்போவுமே போவேன் வீட்டுக்கு, மாதத்துக்கு ஒருக்கா நான் போயிட்டு தான் இருப்பேன். போகாமல் அந்த சாமியை பார்க்காம நான் வரமாட்டேன். அதே மாதிரி எங்கள் அப்பா இந்த எங்கள் அம்மா இருக்கிறாங்க அந்த வீட்டில், எங்கள் அக்காவும் இருக்கிறாங்க.
தம்பியெல்லாம் வேற அவர்களுக்கெல்லாம் அதான் அதுக்கு தகுந்த மாதிரி சாமி எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள வீடெல்லாம் மாற்றி கட்டி எல்லாம் அவங்களும் ஒரு இதில் இருக்கிறாங்க. பின்ன நாங்கள் நாலு புள்ள ரெண்டு பசங்க, இல்லை ஒரு ஆள் இதாயிடுச்சு, ஒரு பையன், நாலு புள்ள இப்போ இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு இது எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. எல்லா புள்ள பசங்களும் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. நல்ல இதாக அந்த அம்மா செஞ்சுருக்குது. எங்களுக்கு எல்லாம் அங்கேருந்து தான் கல்யாணமானது. குழந்தை பூரா அந்த வீட்டில் தான் பிறந்துச்சு. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பூரா குழந்தை பூரா அங்கே தான் பிறந்துச்சு. எல்லாம் அந்த அம்மாவோட இதில் தான் பிறந்துச்சு. அதனால் அந்த அம்மா நல்ல ஒரு இது, நாங்களும் மனசார எல்லாம் போய் செய்வோம். இப்போ என் தம்பி நல்லா பாடுபடுறான் அந்த கோவிலுக்கோசரம். யார் என்ன சொன்னாலும் மாட்டேங்காம எல்லாமே பண்ணிட்டு வரான். அவன் நல்லா இருக்கிறான் இப்போ. அவனுக்கும் ரெண்டு குழந்தைங்க, அது நல்லா எல்லாம் அமைஞ்சிருக்கு அவனுக்குமே. இப்போ இப்போ ரீசனாக தான் எல்லாம் நல்லா இது பண்ணி வீடெல்லாம் இது பண்ணி. ஆனால் அந்த சாமி அதனால நாங்கள் எந்த எந்த இதுலேயுமே இது பண்ண மாட்டோம். நல்லா இது பண்ணிட்டு தான் இருப்போம். இன்னும் நாங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். அந்த மாதிரி நல்லா இதாக இருக்குது. அந்த அம்மனோட மண்ணில் தான் நாங்கள் இருந்தோம், பிறந்தோம், வளர்ந்தது எல்லாம். அதனால் நாங்கள் அந்த கிரவுண்டுக்குள்ளே போவோம். அந்த பூ மிதிக்கிறது எல்லாமே நடத்துவாங்க. ஒவ்வொன்றும் எங்களால் முடிஞ்சதெல்லாம் நாங்கள் செய்வோம். பின்ன எங்கள் மாமா, என் மாமனார், மாமியார், கொழுந்தனார் எல்லாருமே வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி எங்கள் வீட்டுக்காரரு இப்போ எங்கள் வீட்டுக்காரரு அந்த இடையிலையும் கூடி அவங்க அண்ணனுக்கு முடியாதுன்னு சொன்னனால அந்த பூ மிதிக்கிற டைமில் வாழை இவர் கையில் தான் கொடுத்தாரு. அந்த வாழை எடுத்துகிட்டு இவர் போய் சாமிக்கு கும்பிட்டு உள்ளே போனார் கோவிலுக்குள்ளே. எல்லாமே நல்லபடியாக எனக்கும் இத்தனை நேரம் வரை எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நல்லா இருக்கிறோம். என் பையனும் அதே மாதிரி தான். அவனுக்கு இந்த சாமியோட இதில் ஜாஸ்தி இது இல்லை. அதனால அவனும் நீங்கள் என்னம்மா இது பண்ணிக்கிங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவான் எங்ககிட்ட. நாங்களும் போய் சாமியை கும்பிடுவோம். என் மகனுக்கும் தான். நான் எல்லாம் ரொம்ப இது பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ அவன் நல்ல ஒரு லைஃபாக இருக்கிறான். கல்யாணம் ஆயிடுச்சு, நல்ல ஒரு குழந்தை, இவன் நல்லா இருக்கிறாங்க. அவங்களுமே ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க, எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. நல்லா ஒற்றுமையாக நல்லா இருக்கிறோம். அதனால ரொம்ப இது எங்களுக்கு இன்னும் இன்னியுமே நாங்கள் அந்த அம்மனுக்கு வேணுங்கிறத பண்ணுவோம், போவோம், வருவோம். எங்களோட இது இருக்கிற அம்மனுக்கு இப்பவுமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் எல்லாமே. அந்த மாதிரி நல்லா இது
இந்த இந்த கும்பாபிஷேகம் நீங்க எப்படி செய்யணும், எப்படி நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நல்லா சிறப்பாக நடக்கணும். அது மாதிரி நம்மளால் இருக்கிறதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இனிமே இந்த மாங்கல்ய வரி இல்லாமே நாங்கள் எங் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஏதோ அந்த டைம் இன்னும் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம் எடுக்கலாம். நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவோம். நல்லா நடக்கணும். இத்தனை இந்த வரை இருக்கிறதோட நீ நல்லாவே நடக்கணும், இனிமேலும் நல்லா நடக்கணும் அப்படி தான் நினைக்கணும். தான் சாமி நல்ல ஒரு சக்தி வாய்ந்த சாமி அந்த அம்மன். நம்ம பேச்சியம்மன், மாரியம்மன் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா மனசார வேண்டிட்டு வந்தால் ஒவ்வொரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும், நடந்தும் இருக்குது எங்களுக்கு.
நமக்கு செய்யற அம்மனுக்கு நாம என்ன செய்ய முடியும்? நம்மளால அம்மனுக்கெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஆனா அவங்களோட வீட்டை அழகுபடுத்தலாம், அதோட சக்தி கூட்டுறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யலாம். இதனால நம்மளோட சந்ததிகளும் நம்மளுடைய ஆஹ் நம்மளோட கல்ச்சர்லாம் கத்துக்குவாங்க. இது நம்மளோட போயிடாம இன்னும் அது பெருசா வரணும்னா அதுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பா பண்ணி ஆஹ் அந்த கோயிலோட சிறப்பை இன்னும் அதிகப்படுத்தணும். நம்மளோட எல்லாரோட எல்லாரோட கூட்டு முயற்சி தான் இதை நடத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.